இன்றைக்கி வியாழக்கிழமைங்க. அழகாக பூத்திருக்க செம்பருத்தி பூச்செடியை பாருங்கள், பிங்க் கலர். இது கட்டிங் மூலம் வளர்த்தது. இதோட அம்மா செடி அங்கே இருக்குது பாருங்கள், லாஸ்ட்டு. அதுலேருந்து எடுத்துகிட்டு தான் இது வச்சது. இது எனக்கு ஒருத்தவங்க கொடுத்ததுங்க. அழகாக பூத்து நிற்கிது பாருங்கள். ரெண்டு சைடு நட்டு விட்டுருக்கேன். ரெண்டு செடி அங்கிட்ட இருக்குது. ஃபேஷன் ஃப்ரூட்டு காய்ச்சிருக்குதுங்க. ஆனால் காய்ச்சிருக்க காயிருக்க கீழெல்லாம் ஓட்டை போட்டு ஒரு பூச்சி வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் ஓட்டை போட்டு நிறைய பழம் தொழிஞ்சு போயிருச்சு. அது ஓட்டை போடணுச்சுல அது வாடி வாடி அப்படி நிறைய பழம் தொழிஞ்சு போயிருச்சு. ரெண்டு என் கண்ணில் பட்டிருக்கு. இனி ஒரு ரெண்டு அப்புறத்தை அந்த சைடு வீட்டு இதில் போய் காய்ச்சி நிற்கிதுங்க. அது என்னால் எடுக்க முடியல வீடியோ. இனி ஒரு வாட்டி நான் காமிக்கிறேன் அதை. கோவக்காய் செடியெல்லாம் வாடி போய் காஞ்சி போய் இருக்குது. எதனாலன்னு தெரியல. இந்த ஒன்றே ஒன்று நிற்குது, காயே விடலை. இந்த செடி நான் கட்டிங் வைக்கிற வீடியோ நான் காமிச்சேன். தொடர ஒரு ஞாயிற்றுக்கிழமெல்லாம் நல்ல மழையாக இருந்துச்சுங்க. இப்போ மழை துள்ளி போட்டுக்கிட்டே இருக்குதா, இடைக்கு துள்ளி போடும், வெயில் அடிக்கும். அப்படி இருக்கறனால இந்த செடி அழுகிருச்சு. என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த சின்ன சின்ன செடி காம்புங்களெல்லாம் ஒடிச்சு நட்டு வைக்கிறேன். எதுலையாவது ஒன்றாவது வரட்டுங்கிற ஆசை. பார்க்கலாம் வருதா இல்லையான்ட்டு. அந்த அழுகி போனதையும் ஒடிச்சுக்கிட்டு அதையும் நட்டு வச்சுட்டேங்க. இன்றைக்கி நான் லாங் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிற்றுக்கிழமை என்னோட ஒரு ஞாயிற்றுக்கிழமை எப்படி போகுதுங்கிறத சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். போய் பார்த்துட்டு அது எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அது பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் தெரியும் எனக்கு இப்படி போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா இல்லையாங்கிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அந்த வீடியோவுக்கு. என் சேனல் லோகோ கீழே இருக்குங்க. அதை நீங்கள் டச் பண்ணாலே போதும், அந்த வீடியோ வந்துடும். அதை நீங்கள் போய் பார்த்துக்கிட்டு எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே இந்த செடியெல்லாம் நட்டு முடிச்சுக்கிட்டு கொஞ்சம் பிச்சிப்பூ இருந்துச்சுங்க, அதையும் பறிச்சுட்டு வந்தேன். டெய்லி பறிக்கிறது தான் பிச்சிப்பூ. பார்க்குறதுக்கு இவ்வளோ இருக்குது, ஆனால் கெட்டினப்போ நிறைய இருந்துச்சு. நீ கொஞ்சம் பறிக்கிறதுக்கு இருக்குது, அதையும் பறிச்சுக்கிட்டு தான் போகணும். நான் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு தான் உங்கள்கிட்ட காமிச்சது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியான சாப்பாடு என்னென்னா, எண்ணெய் கத்திரிக்காய் தான் பண்ணேங்க. கடையில் சின்ன சின்ன கத்திரிக்காவாக வந்துருந்துச்சு. சரி, அதுலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். சின்ன சின்ன கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் போடல, எல்லாத்தையும் போட்டால் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கத்திரிக்காவாக தான் போட்டேன். விரும்பி சாப்பிட மாட்டாங்க வீட்டில். ஒருத்தங்களுக்கு பிடிக்கும்னா ஒருத்தங்களுக்கு பிடிக்காது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி வச்சு சாப்பிட்றது. இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இதுக்கு கூட முட்டை வறுவலும் கூட சேர்த்து பண்ணேங்க. ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேன். நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சாப்பிடக்கூடிய டைமு எனக்கு. இதே மாதிரி காம்பினேஷன் உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ எல்லாம் நான் ஸ்கூலுக்கு போடுற லஞ்ச் பாக்ஸ் கட்டுற வீடியோ போடுறதில்ல. எதனாலன்னா காலமும் அந்த அவசர அவசரமாக இருக்கிறதுனால எனக்கு என்னால் வீடியோ எடுக்க டைம் கிடைக்க மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அதையும் சேர்த்து நான் வீடியோவாக போட்டிருப்பேன். அவசரத்தில் பேக் பண்ணி அனுப்பிடுறேன். இன்றைக்கி கிடச்ச பூவை பாருங்களேன், கால் முழம் அளவுக்கு எனக்கு இன்றைக்கி பூ கிடச்சிருக்குங்க. பிச்சி பூ நிறையனே சொல்லலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் இருந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஆனால் கால் முழம் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.